INAINDHEZHU media நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இன்று அனுபவிக்கிற உரிமைகள் எப்படி தோற்றம் பெற்றன, நாம் மனிதகுலம் கடந்து வந்த வரலாற்றை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமி எப்படி ஒரு காலத்தில் இருந்தது, மானுடத்தினுடைய தொடக்கம் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். ஒரு ஆதி பொது உடைமை சமூகமாக இருந்தது. இதில் ஒரு சிலர் அதிகமான பொருளை பெற்றுக்கொண்டவர்கள் தங்களுக்குரிய ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்க ஆரம்பித்தார்கள். பல நேரங்களில் தங்களுடைய உடல் சூழலினால் அல்லது பல்வேறு கட்டுப்பாடுகளினால் பெண்கள் தங்களுடைய இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆண்கள் அந்த இடத்தை மெல்ல மெல்ல ஆக்கிரமித்துக் கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றால் சில நாட்களில் பெண்களால் வேட்டைக்கு செல்ல முடியாது. அவர்களால் பிள்ளை பெறுகிற காலகட்டங்களில் அந்த காலகட்டத்தில் அவர்கள் மிக கடினமான வேட்டை காடுகளுக்கு சென்று வேட்டைகளில் ஈடுபட முடியாது போன்ற பல்வேறு விதமான விடயங்களால் ஆண்களில் யார் அதிகமான ஒரு முயற்சியோடு அந்த வேட்டை பொருளை கொண்டு வந்தார்களோ அவர்கள் அந்த சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மதிப்பை, மரியாதையை பெற ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கென பெண்ணை தேர்ந்து கொள்கிறார்கள். இனிமேல் இவள் எனக்குத்தான், வேறு யாரும் தொடக்கூடாது என்று சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பெண் என்றைக்கு ஒரு எல்லைக்குள் முடக்கப்பட்டாலோ அன்றுதான் குடும்பம் என்கிற ஒரு உறவு ஆரம்பிக்கிறது. அன்றுதான் அவள் அடிமையானாள். அவளை தொடர்ந்து அடிமைப்படுத்துவதற்காகத்தான் இந்த மானுட சமூகம் ஏராளமான கட்டுப்பாடுகளை கண்டுபிடித்திருக்கிறது. இதுவும் வரலாறு தான் சொல்லித் தருகிறது. எனவே அவளை தான் சொந்தமாக்க வைத்துக் கொள்ளுகிற பொழுது, அப்படியானால் அவளுக்கு உரிய உணவையும் சேர்த்தே தான் சேகரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட கட்டத்தில் பல நேரங்களில் காடு பாதுகாப்பானதாக இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எப்போது பெருவெள்ளம் வரும், எப்போது காட்டு நெருப்பு பற்றி கொள்ளும் என்பதோடு மட்டுமல்லாமல் விலங்குகளோடு இடைவிடாத மோதல், பாம்பு போன்ற பிராணிகளால் அவர்களுக்கு ஏராளமான இழப்புகள். எனவே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணிக்கையும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. போதுமான உணவுப் பொருள் கிடைக்காத ஒரு சூழல். எனவே தடம் தேடி திரிகிறார்கள். போகிற இடங்களிலெல்லாம் புதிய புதிய குழுக்களை உருவாக்கி கொள்கிறார்கள். உணவு தட்டுப்பாடு வருகிற பொழுது அவர்கள் இந்த குழுக்களுக்கிடையே சண்டை நடக்க ஆரம்பிக்கிறது. இதுவரையிலும் பொதுவாக இருந்தவர்கள் என்றைக்கு குழுக்களோடு மோதல் போக்கை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுது அங்கே ஒரு ஆண்டான் அடிமை சமூகம் உருவாக ஆரம்பிக்கிறது. இதுதான். இது பொதுவாக இருந்த வரையிலும் உறவோடு இருந்தார்கள். மோதல் போக்கை கடைபிடிக்கிற பொழுது, ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளுகிற பொழுது வெற்றி பெற்றவர்கள் ஆண்டானாகவும் தோல்வியுற்றவர்கள் அடிமைகளாகவும் மாறுகிற ஒரு சமூகம் உருவாகிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய இடைவிடாத பயணங்களின் விளைவாக அவர்கள் பல்வேறு நல்ல நீர் நிறைந்த பிரதேசங்களை அடைகிற பொழுது அங்கேயே தங்கி புதிய விவசாய முறைகளை, இப்போது வெறும் காட்டில் வேட்டையாடப்படுகின்ற மிருகங்களை தாண்டி உணவுப் பொருட்களை உருவாக்குவதற்கான கலைகளையும் அவர்கள் கற்று தேர்ந்து கொள்கிறார்கள். மண்பாண்டம் போன்றவற்றை செய்வதற்கான வித்தைகளை தெரிந்து கொள்கிறார்கள். இவையெல்லாம் நாகரிகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மானுடத்தை நாகரிகத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கிறது. மானுடம் நாகரிகத்தை நோக்கி நகர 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 மனிதர்களில் பலருடைய உரிமைகளும் பறிபோகிறது. அதில் குறிப்பாக தங்களுடைய உரிமைகளை இழந்தவர்கள் பெண்கள். அவர்களை வீட்டில் வேலைக்காரர்களாகவும் மற்றவர்களை ஆண்கள் போய் மற்ற வேலைகளை செய்து வருகிறவர்களாகவும் என்று தொழில் அங்கே பிரிவினைப்படுத்தப்படுகிறது. இனி ஒரே இடத்தில் கூடி வாழ ஆரம்பிக்கிற பொழுது பல்வேறு தேவைகள் எழுகின்றன. எல்லாரும் ஒரே தொழிலை செய்து கொண்டிருக்க முடியாது என பல தொழில் பிரிவுகள் ஏற்படுகின்றன. அந்த தொழில் பிரிவுகள் எல்லாம் அவர்களுக்குள் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் விதைக்கவில்லை. மாறாக ஒருவர் ஒருவரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் அந்த பொருளாதார அமைப்பே பண்டமாற்று முறையாக இருந்தது. எனவே இப்ப நான் நெல் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் தச்சு தொழில் செய்வரிடத்து போது அவரிடத்தில் என்னுடைய தேவைகளை இதை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன். நான் மீன் பிடிக்கிறேன் என்றால் குயவனிடம் போகிற பொழுது நான் அதை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன். இப்படி பரஸ்பரம். ஆனால் இது ஏறக்குறைய கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆண்டான் அடிமை சமூகமாக இது மாறிவிட்டது. ஆண்டான் அடிமை சமூகமாக மாறிவிட்ட ஒரு சமூகத்தில் வென்றவர்கள் வலியவர்களாகவும் தோற்று போனவர்கள் எளியவர்களாகவும் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. இவர்களை குழுவாக அழிப்பது கூட நடைபெற்றது. அவர்களுடைய பெண்கள் இவர்களுடைய வீட்டு வேலைக்காக இழுத்துச் செல்லப்பட்டார்கள். அடிமை கலாச்சாரம் இந்த பூமி முழுவதும் ஒரு தொற்று நோயைப் போல, ஒரு தேமலை போல பரவ ஆரம்பித்தது. அங்கிருந்துதான் உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு நாடுகள் தோன்றின, அரசுகள் தோன்றின, அரசுகள் பேரரசுகளாக மாறின. இப்படியெல்லாம் ஒரு வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது. அடிமைகள் எல்லாம் எந்தவித கேள்வியுமின்றி பலி கொடுக்கப்பட்டார்கள். ஏன் ஆனானப்பட்ட சாக்ரட்டிஸினுடைய பேரன் தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் சொல்லுகிற பொழுது கூட, சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் இந்த வரிசையில் அரிஸ்டாட்டில் சொல்லுகிற பொழுது கூட அடிமைகளை பற்றி சொல்லுகிற பொழுது அவ்வளவு மேன்மை தங்கிய தத்துவ ஞானியால் அவர்கள் ஒலி எழுப்பும் மிருகங்கள் என்றுதான் வர்ணிக்க முடிந்தது. சக மனிதனை ஒலி எழுப்பும் மிருகங்கள் என்றுதான் வர்ணிக்க முடிந்தது. இந்த நாட்டில் இன்றைக்கும் சாதியின் பெயரால் பெரும்பாலான மக்களை ஒலி எழுப்பும் மிருகங்களாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும்.
அப்படியானால் அந்த சமூகத்தில் நாம் இன்னும் விடுபடவில்லை, அதனுடைய எச்சம் இன்னும் தொடர்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய அர்த்தம் நமக்கு புரியும். சமத்துவம் என்று சொல்லுகிறார்கள், அது என்ன என்பதை பற்றி நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வலியை அனுபவிக்கிறவர்களுக்குத்தான் அது ஆழமாக புரிய முடியும். எனவே அத்தகைய அவலமான சூழலில் கைகள் கால்கள் விலங்குகளால் பிணைக்கப்பட்டு 24 மணி நேரம் அவர்கள் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டு, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு, இப்படியெல்லாம் ஒரு சமூகம், ஆண்டான் அடிமை சமூகம், உரிமைகளை இழந்து போன ஒரு சமூகம். ஆனால் எப்போதும் அவர்கள் அப்படி இருக்கவில்லை. அடிமைகளுடைய எழுச்சி பல நேரங்களில் ஆட்சியாளர்களை கொலை நடுங்க வைத்திருக்கிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் ஸ்பார்டகஸ். அவன் எழுப்பிய ஒரு மாபெரும் புரட்சி. ரோமை சாம்ராஜ்யம் அன்றைக்கு உலகத்தினுடைய பெரும்பாலான நாகரிகமடைந்த நாடுகளை தன்னுடைய காலடியின் கீழ் நசுக்கி வைத்திருந்த பொழுது ஒரு அடிமை தன்னுடைய சக அடிமைகளை ஒன்று சேர்த்து 4 ஆண்டுகள் ரோமை பேரரசை சின்னாபின்னமாக்கியதை வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. ஆனால் அந்த வரலாற்றை நமக்கு யாரும் கற்றுத்தரவில்லை. நாம் ஆண்டவர்களுடைய வரலாறைத்தான் படிக்கிறோமே தவிர அடிமைகளை வரலாற்றை ஒருபொழுதும் படித்ததே இல்லை. இனிமேலாவது உரிமைகளுக்காக நாம் துணிந்து நிற்கிற பொழுது அடிமைகளின் கோணத்தில் எழுதப்பட்ட வரலாற்றை நாம் அதிகம் வாசிக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் வாழ்வுக்கான வரலாறு. ஆண்டவர்களுடைய வரலாறெல்லாம் அழிவுக்கான வரலாறு. அது பிறரை அழித்து பிறரை ரத்தம் சிந்த வைத்து தங்களுக்கான வசதிகளை பெருக்கிக் கொண்ட, தங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொண்ட வரலாறு. ஆனால் ஏழைகளுடைய வரலாறு என்பது வாழ்வுக்காக துடிக்கிற, வாழ்வை நேசிக்கிற, பிறரையும் வாழச் செய்கிற ஒரு வரலாறு. அதைத்தான் நம்மிடமிருந்து மறைத்து போட்டார்கள். எனவே ஆண்டான் அடிமை சமூகத்தில் பல நேரங்களில் கலகங்கள், குழப்பங்கள், அதனால் ஏராளமான மனித படுகொலைகளை இந்த பூமி சந்தித்துக் கொண்டே இருந்தது. அப்படித்தான் மனித வரலாற்றினுடைய இரண்டாவது கட்டத்தை வரலாற்று ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆண்டவர்கள் எப்பொழுதும் நிம்மதியோடு இருந்ததில்லை. காரணம், அடிமைப்படுத்தப்பட்டவர்களில் ஒருவனுக்கு வீரம் பிறந்து விட்டால் கூட ஆளுகிறவர்களுடைய அஸ்திவாரம் அசைந்து போய்விடுகிறது. எல்லா நாடுகளிலும் எல்லா சமூகங்களிலும் இதற்கான ஏராளமான சான்றுகள் வரலாறு முழுவதும் நிறைந்து கிடக்கின்றன. மானுடத்தை நேசிக்கிற உங்களிடத்திலே அன்போடு வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றுதான். இதுவரையிலும் அரசர்களை ஆள்பவர்களை, அரசர்களுக்கு துதிபாடியவர்கள் எழுதிய வரலாறை நாம் வாசித்தது போதும். இனிமேலாவது மானுடத்தை நேசித்த, வாழ்வை நேசித்த, இயற்கையை நேசித்த, தங்களுடைய தங்களோடு வாழுகிறவர்களை நேசித்த அடிமைகளின் பார்வையிலிருந்து, வாழ வேண்டும் என்ற உயிர் துடிப்போடு இயங்கிய மனிதர்களுடைய பார்வையிலிருந்து, அவர்கள் இந்த மானுடத்திற்கு எதை எடுத்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனுடைய பார்வையிலிருந்து வரலாற்றை நாம் மறுவாசிப்பு செய்ய வேண்டும். வாசிக்கிற பொழுதுதான் நாம் இன்னும் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் இந்த மானுடத்திற்கு, வரலாற்றிற்கு நம்மாலான பங்களிப்பை செய்ய முடியும். அதற்காக இணைந்து வருவோம், இணைந்து எழுவோம், புதிய வரலாற்றுக்காக நாம் சொந்தக்காரர்கள் ஆவோம் என சொல்லி நிறைந்த நன்றி.